வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம அட்டகாசமாக வீட்டில் தான் இட்லி சாம்பார் செய்முறையை பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு எப்படி இட்லி சாம்பார் செய்யலான்னு செய்முறையில் பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற காய்கறிகள், அதாவது பச்சை மிளகா, வெங்காயம், கத்திரிக்காய் இதெல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணியில் முதல்ல அலசி எடுத்துக்கலாங்க. சாம்பார் செய்யறதுக்காக நாங்கள் காய்கறிகள் என்னென்ன பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு அஞ்சு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பச்சை மிளகா, ரெண்டு கத்திரிக்காய், கொஞ்சமாக முள்ளங்கி, கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சமாக கோஸு, இதை சேர்த்து தாங்க நாங்கள் சாம்பார் வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்குங்க. காய்கறியை வந்து சுத்தம் பண்ணிட்டோம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முழுசாக போடுறது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். இதை வந்து வெட்ட வேணாம், நறுக்காமல் அப்படியே போடுங்க. மீதி எல்லா காய்கறியுமே நறுக்கி தான் போடணும். முதல்ல பாருங்கள், இஞ்சி வெட்ட போகிறோம். அடுத்தது முள்ளங்கி நறுக்கிறோம். அடுத்தது தக்காளி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. அடுத்தது கத்திரிக்காய் சும்மா குண்டு குண்டா ஒரு சைஸில் வெட்டிக்கோங்க. ஏன்னா ரொம்பவும் பொடியாக கட்டி போட்டிங்க, கை வெட்டி நறுக்கி போட்டிங்கன்னா கோஸு ஃபைனல்.
வந்து வீட்டில் சாம்பார் வைக்கிறதுக்காக நம்ம துவரம் பருப்பு எவ்வளோ போட போறோம்னு கேட்டாக்கா வழக்கம் போல தான் பாருங்க, ஒரு நூறு கிராம். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். மேக்ஸிமம் இட்லி சாம்பார் வந்து வைக்கும்போது குக்கரை பயன்படுத்திங்க. ஏன்னு கேட்டால் குக்கரில் தான் வந்து நம்ம க்ளீனாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, அதற்கு தேவையான மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து கொஞ்சமாக எண்ணெய் கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து சுத்தமான நல்ல எண்ணெய். இது எங்கள் கொல்லையில் விளைஞ்ச எள்ளு ஆடிட்டு வந்த எண்ணெய். தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிருக்கோம். இதுக்கு மேலே தான் தண்ணியை ஊற்ற போகிறோம். எவ்வளோ தண்ணின்னு பாருங்கள். குக்கரில் அதிகமாக தண்ணி வைக்கக்கூடாது, விசிலால் வாரி அடிக்கும் இல்லை. அப்புறம் நறுக்குன காய்கறி பூரா அப்படியே கொட்டி விடலாம். இது விசிலு எவ்வளோ விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு விசில். ஃபைனலாக தேவையான அளவு உப்பு. ஏன்னா மொத்தமாக உப்பு போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, குக்கரை மூட போகிறோம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா என்ன பண்ணு கேட்டாக்கா, இது உள்ள காய்கறி துவரம் பருப்புலாம் வேகிறதுக்கு முன்னாடியே விசில் வழியாக அப்படியே பார்த்தீங்கன்னா சல்லுன்னு இதுலேயே தண்ணியை பூரா வாரி வெளில அடிக்கும். லோ லோ ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. இந்த லோ சிம்லேயே வச்சிங்கனாக்கா என்ன பண்ணணும்னு கேட்டாக்கா சீராக வேகும். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி துவரம் பருப்பு காய்கறி எல்லாமே பிரிஞ்சு அழகாக நம்ம நினைக்கிற மாதிரி தட தடன்னு அழகாக பிரிஞ்சு வந்துடும். குக்கர் வச்சாச்சு. இப்போ நான் வந்து சிம்மில் வைக்க போகிறேன். கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, இப்போ நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ துவரம் பருப்பும் காய்கறிகளும் எந்த அளவுக்கு வெந்து நல்லா மசிய வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம சட்டியில் மாற்றி அப்படியே என்ன பண்ணால் தண்ணியை வடிகட்டி நல்லா கடைஞ்சிடலாங்க. ரொம்ப நைஸாக கடையாமல் கொஞ்சம் பொற பொறப்பாக கடைஞ்சிங்க. ஏன்னா சாம்பார் வந்து ரொம்ப குழ குழப்பாக கடைஞ்சிக்க வேண்டாம். தேவையான அளவுக்கு கடைஞ்சாச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற மீதி உள்ள அந்த பருப்பு தண்ணியை ஒன்றா கலந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். அடுத்தது சாம்பார் தாளிப்பு. சாம்பார் தாளிப்புக்கு முதல்ல என்ன பண்ண போகிறோன்னா ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. கூடவே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு பட்டை மிளகாய்.
எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பை ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. தாளிப்பை அதிகமாக கருகாமல் பார்த்துக்குங்க. நல்லா செவந்த பிறகு அப்படியே சாம்பாரில் கலந்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான சாம்பார் இப்போ நமக்கு தயாராகிட்டுது. இதை இட்லி கூட வச்சு சுவைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. இது போல் மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு லெவலுங்க, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்லவே இல்லை, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.